கோழிக்கால் pepper fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கோழிக்காலில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றிக்கிங்க. உரிச்சு தான் வாங்கியிருக்கேன். சில இது உரிக்காமல் இருந்தால் இந்தமாரி வெந்நீர் ஊற்றினோம்னா அது ஈஸியாக பிஞ்சு வந்துடும். நெகத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். நெகத்தை கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், கல் உப்பு சேர்த்து நல்லா அலசிக்கலாம். கடாய் போட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ கோழிக்காலை சேர்த்துடலாம். கால் எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நம்ம பெப்பர் காரம் அதிகமாக போடுறோம். தேவைன்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணோன்னே லெமன் புழிஞ்சிக்கலாம். கோழிக்கால் pepper fry ready. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.